ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
தமிழகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும்போது கார் பந்தயம் தேவையா என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடி ஆலச்சம்பாளையம் பகுதியில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டிடங்களை எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, இளைஞர்கள் மாணவர்கள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி அவர்கள் சீரழிந்து போகின்ற நிலை திமுக ஆட்சியில் இருக்கிறது. தமிழகத்தில் விலைவாசி உயர்ந்துவிட்டது. ஒரு கிலோ அரிசி எண்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இப்படி அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயர்ந்துவிட்டது. தமிழகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. அதையெல்லாம் சரி செய்ய இந்த அரசாங்கத்திற்கு மனமில்லை. இப்போது கார் பந்தயம் தமிழகத்திற்கு தேவையா? பந்தயத்திற்காக ஏற்கனவே இடுங்காட்டுக்கோட்டையில் பிரம்மாண்டமாக கார் பந்தயம் நடத்துவதற்கு ஒரு மைதானம் அதிமுக ஆட்சியில் அமைத்தோம். அங்கு கார் பந்தயம் நடத்தலாம். அதை விட்டுவிட்டு ஏழை எளிய மக்கள் வரி பணத்தில் சுமார் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவில் இன்று மாநகரத்தில் மைய பகுதியில் மருத்துவமனை, ரயில் நிலையம், தலைமைச் செயலகம் இருக்கின்ற இடத்தின் அருகில் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள இடத்தில் கார் பந்தயம் நடத்த வேண்டுமா? திமுக அரசின் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இதை விளையாட்டாக செய்து கொண்டிருக்கிறார் என்று விமர்சித்துள்ளார்.